Hello friends, welcome to V Sumi's kitchen. Vinayagar Chaturthi வரப்போது. நம்ம கொழுக்கட்டை செய்கிறதுக்கு எல்லோரும் ட்ரெயின் அப் பண்ணியிருந்தால் தான் பிகினர்ஸ் கூட நல்லா ஈஸியாக செய்கிற மாதிரி கொழுக்கட்டை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். பூரண கொழுக்கட்டை. இதுக்கு நான் ஒரு கப்பு மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு ரெண்டு கப் அளவு தண்ணியை வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இந்த மீன் டைம் இதில் வந்து ஒரு அரை கப் வேர்க்கடலையும் அரை கப் பொட்டுக்கடலை, ஒரு ஒரு கப் வெல்லமும் மூணு ஏலக்காயும் சேர்த்து மிக்சியில் நல்லா பொடி பண்ணிட்டு வந்துடலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணிட போகிறோம் நம்ம. இதை வந்து காய்ச்சி கீச்செல்லாம் எடுக்க போகிறதில்ல. அப்படியே நம்ம மிக்சியில் ஒன்று பாதியமாக அரைச்சி கொண்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது. மூணு பொருளையும் போட்டு பஸ்ஸர் பண்ணி பஸ்ஸர் பண்ணி அரைச்சி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த டைமில் நம்ம ஸ்டவ்வில் ரெண்டு கப்பு தண்ணி, ஒரு கப் மாவு எடுத்துக்கிறோம், அரிசி மாவு. அதுக்கு வந்து ஒரு ரெண்டு கப் அளவு தண்ணி. நம்ம எவ்வளோ அது சரி போகும்னு பார்த்துக்கலாம். ரெண்டு கப் அளவு தண்ணியை கொதிக்க வச்சு அதில் வந்து தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் நெய் போட்டு கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நீங்கள் இதை மாவில் போடுறதுனாலும் போட்டுக்கலாம், கொதிக்கிற தண்ணியிலையும் போட்டுக்கலாம். இது கொதிக்கட்டும். நல்லா கொதித்து வந்த உடனே இதை எடுத்து நம்ம மாவில் கலந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவு மாவு, அரிசி மாவு, கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் சரி, வீட்டில் அரைச்ச மாவாக இருந்தாலும் சரி, இடியாப்ப மாவு எது வேணாலும் எடுத்துக்கலாம். பச்சரிசி மாவு. இப்போ தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த தண்ணியை அதில் நம்ம சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த கொதிக்கிற ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இந்த தண்ணியை எடுத்து அந்த மாவில் சேர்த்துக்கலாம். ரெண்டு முறையாக எடுத்து சேர்த்துக்கலாம். முதல்ல கொஞ்சம் அளவு ஊற்றி பார்ப்போம். தேவைப்பட்ட அளவு அடுத்த முறை சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கரண்டி வச்சு கலந்து விட்டுக்கலாம். ஒரு கப்பு மாவுக்கு இரண்டு கப்பு தண்ணி தான் அளவு. அது நம்ம எவ்வளோ பார்த்து சரியான அளவு பிசைஞ்ச பிறகு மீதி இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதிகமான அளவு தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா நல்லா வராது. கொஞ்சம் கொஞ்சமான அளவு தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இதுலேயே நமக்கு தெரிஞ்சிடும் அந்த தண்ணிக்கும் அந்த மாவுக்கும் எவ்வளோ தேவைப்படும்னு தெரிஞ்சிடும். நம்ம நெய் போட்டு தண்ணியை இதில் கொதிக்க வச்சு ஊற்றுறதுனால நல்லா சாஃப்ட்னஸ் கிடைக்கும். கொழுக்கட்டை வந்து ஒரு நாள் பூரா வச்சுருந்திங்கனாலும் அந்த சாஃப்ட்னஸ் கொஞ்சம் கூட குறையாது, ஆறி போகாது. நல்லா அதே மாதிரி ஹாட் பேக்கில் வச்சு எடுத்து வச்சிங்கன்னா நல்லா சுட சுட நல்லாயிருக்கும். மிருதுவான பூரண கொழுக்கட்டை நம்ம ரெடி பண்ணிடலாம்.
இதை நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஆறின பிறகு நம்ம உருண்டைகளாக செஞ்சு அதில் நம்ம அந்த பூரணத்தை வச்சு இட்லி பானையில் வச்சு அவிச்சு எடுக்க போகிறோம். அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். வீட்டில் அரிசி மாவு எவ்வளோ சாஃப்ட்னஸ் பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த அளவுக்கு சாஃப்ட்னஸ் இந்த அரிசி மாவில் கொதிக்கிற தண்ணி ஊற்றும் போது நெய் போட்டு ஊற்றும் போது நமக்கு கிடைக்கும். இந்த இவ்வளவு தண்ணி, கொஞ்சம் தண்ணி தான் மீதியாக இருந்தது. ஒன்றே முக்கால் கப்பு சரியாக போயிடுச்சு. இப்போ இதை கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை வந்து ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்கலாம். நல்லா நைஸாக அரைக்கக்கூடாது, கொர கொரப்பாக அரைச்சிங்கனாலே போதும். பொட்டுக்கடலை, வேர்க்கடலை, வெல்லம், ஏலக்காய் கொர கொரப்பாக அரைச்ச பூரணம். பூரணம் ஒவ்வொருத்தருக்கும் பிடிச்ச மாதிரி தேங்காய் சேர்த்து பண்ணலாம், இல்லை வெறும் வேர்க்கடலை பண்ணலாம், வேர்க்கடலை வெல்லம் பண்ணலாம், இல்லை வெறும் எள்ளு சேர்த்து பண்ணலாம். எப்படி பிடிக்குதோ அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இது ஈஸியாக வீட்டில் இருக்கிற பொருள்களை வச்சு டக்குன்னு நம்ம பண்ணி கொடுத்துடலாம். குழந்தைங்க வந்தாலும் சீக்கிரமாக பண்ணிடலாம். விநாயகர் சதுர்த்திக்கு பூஜைக்கு பண்ணலாம். இப்போ இது நம்ம அச்சு இல்லாமல் தான் கையால் வெறுமனே தான் செய்ய போகிறோம். அச்சு இல்லைன்ற கவலை இல்லாமல் மாவு உருண்டை எடுத்து உள்ளங்கையால் அழுத்தி அதை நம்ம மெலிய வட்டமான தட்டையாட்டம் செஞ்சுட்டு அதில் வந்து நம்ம பூரணம் வச்சு செய்ய போகிறோம். நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு விட்டாச்சு. இப்போ கையில் கொஞ்சமாக எண்ணெய் அல்லது நெய் தடவிக்கிட்டு கையில் நம்ம பூரணம் இது பூரணத்துக்கு கொழுக்கட்டை மேல் மாவு செய்ய ஆரம்பிச்சிடலாம். உள்ளங்கையால் முதல்ல அழுத்தி வச்சுக்கலாம். அழுத்திட்டு வட்டமாக நம்ம பிசைஞ்சு எடுத்தோம்னா கொழுக்கட்டை செஞ்சிடலாம். கையாலேயே மெதுவாக திரட்டி விட்டிங்கன்னா நல்லா வட்டமாக வந்துடும். தேவையான அளவு திக்னஸ் பார்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாகவும் வைக்கக்கூடாது. நல்லா லேசாக வச்சுட்டு பூரணம் அதிகமாக வைக்கணும். பூரணத்தை அதிகமாக வச்சுக்கணும். முதல்ல அதை நல்லா பேக் பண்ணுறோம். அச்சு இல்லாமல் நம்ம வெறுமனே இந்த மாவை கையாலேயே சேர்த்து விட்டு பூரண கொழுக்கட்டை செய்ய போகிறோம். உள்ளங்கையில் அழுத்தி விட்டிங்கன்னா போதும், மாவு வெளியில் வராமல் நல்லா ஒட்டி எடுத்துட்டிங்கன்னா பூரணம் வெளியில் வராது. இதே மாதிரி நம்ம எல்லா மாவையும் உருண்டையாக பண்ணி ஒரே அளவான உருண்டைகளாக செஞ்சு அதில் பூரணத்தை வச்சு கொழுக்கட்டை பண்ணிக்கலாம்.
இட்லி தட்டில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். அதில் வந்து இட்லி தட்டுலேயும் வைக்கலாம், நீங்கள் இடியாப்பம் அந்த ஸ்டீமர்லேயும் வைக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் ஆவியில் வச்சு எடுத்துட்டிங்கன்னா பூரண கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். ரொம்ப சுலபமாக பண்ண முடியும். பிகினர்ஸும் கவலையே இல்லாமல் நல்லா இந்த கொழுக்கட்டையை பண்ண முடியும். ஈஸியான மெத்தடு. ரெண்டையும் ஒன்றா சேர்க்கணும், அவ்வளோதான். வெளியில் வராத மாதிரி அழுத்தி விட்டுட்டு, அதுதான் அங்கே முக்கியம். விரிசல் இல்லாத நல்லா முழு முழுன்னு கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். இதே மாதிரி எல்லா மாவையும் செஞ்சு எடுத்துக்கலாம். செஞ்சு இட்லியில் இட்லி பானையில் ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். பத்து நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போது நம்ம வெந்துருச்சு, நம்ம எடுத்துடலாம். நல்லா சாஃப்டான பூரண கொழுக்கட்டை ரெடி. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்ல சாஃப்டான கொழுக்கட்டை பிகினர்ஸும் ஈஸியாக செய்ய முடியும். இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சுட சுட நீங்கள் சர்வ் பண்ணலாம். பூஜைக்கும் நீங்கள் வைக்கலாம். நான் ஒரு கொழுக்கட்டை எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு நீங்கள் அதை பார்த்தீங்கனாலே தெரியும். அந்த பூரணமும் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. இது ஒரு நாள் வரைக்கும் இதே மாதிரி மிருதுவாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.